கிட்டத்தட்ட 3 லட்சம் ரூபாய் சம்பளமாக பெறும் அரசு ஊழியர் 20,000 ரூபாய் லஞ்சமாக பெற்று சிறையில் அடைக்கப்பட்டது பொதுமக்களிடையே அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவரும் சாப்ட்வேர் இன்ஜினியராக பணிபுரிபவர் செந்தில் பிரபு. இவரது குடும்பத்திற்கு சொந்தமான ஒரே ஒரு நிலம் நீலாம்பூர் அருகே முதலிபாளையத்தில் உள்ளது. இந்த நிலத்தின் வழியாக குறைந்த அழுத்த மின்சார வழித்தடம் அமைந்துள்ளது. அவரது நிலத்திலிருந்து மின்கம்பத்தை நிலத்தின் ஓரத்தில் மின்கம்பத்தை நடுவதற்கு மின்சார வாரியத்தை செந்தில் பிரபுவின் தந்தை அணுகியுள்ளார். ஆனால் மின்சார வாரியத்தின் அந்த மின் கம்பத்தை அகற்றி நிலத்தின் ஓரத்தில் போடுவதற்கு லஞ்ச ரூபாய் 20,000 கேட்டதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து லஞ்ச ஒழிப்புத்துறையால் சோமனூர் மின்வாரிய செயற்பொறியாளர் சபரிராஜன் லஞ்ச பணத்தை வாங்கும் பொழுது கையும் களவுமாக பிடிபட்டார். தற்போது அவர் சிறையில் உள்ள நிலையில் செயற்பொறியாளர் சபரிராஜனின் சம்பள பில், அதாவது பே ஸ்லிப் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. சபரிராஜன் கிட்டத்தட்ட 3 லட்சம் ரூபாய் சம்பளமாக அரசிடமிருந்து பெறுகிறார். இவ்வளவு பெரிய தொகை சம்பளமாக வாங்கும் அதிகாரி சாதாரண பொதுமக்களிடம் 20,000 ரூபாய் லஞ்சம் கேட்டு பெறுவது கேவலமாக உள்ளது என சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. மேலும் இது லஞ்ச பணம் வாங்கும் அரசு அதிகாரிகளிடையே பெரும் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. சூலூர் மற்றும் சோமனூர் பகுதிகளில் பொதுமக்களிடையே இந்த வைரல் பே ஸ்லிப் பேசு பொருளாகி உள்ளது குறிப்பிடத்தக்கது. இவ்வளவு அதிகமாக 3 லட்சம் ரூபாய் சம்பளமாக பெறும் அதிகாரி எதற்காக லஞ்ச பணத்தை வாங்க வேண்டும் என பொதுமக்கள் கேட்டு வருகின்றனர்.